பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான கேழ்வரகு பால் கொழுக்கட்டை தான். கேழ்வரகு உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு தரும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த கேழ்வரகு பால் கொழுக்கட்டையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, ராகி மாவு சேர்க்குறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பால் நல்லா கொதிக்க வச்சு அதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பால் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்லா வரும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிளறி விட்டு கிளறி விட்டு பால் சேர்த்து சேர்த்து கிளறிக்கலாம். நீங்கள் வெறும் தண்ணி கொதிக்க வச்சு கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் பால் சேர்க்குறேன். இப்போ நமக்கு பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு வந்து இந்தளவுக்கு நம்ம வந்து கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துருக்கோம். இப்போ நம்ம இதை ஒரு முறுக்கச்சியில் போட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன பால்ஸாக கூட செஞ்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த முறுக்கச்சில் வந்து நான் வந்து மாவு போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு தட்டில் தனியாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒன்று மேலே ஒன்று ஒட்டிக்கெல்லாம் செய்யாது, ஏன்னா நம்ம வந்து கெட்டியாக தான் பிசைஞ்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே புழிஞ்சிட்டேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கேழ்வரகு மாவு எடுத்திருந்தேன். அதே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுக்கிறேன். நாட்டு சர்க்கரை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லத்தை வந்து நான் நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கொதிக்குது. இப்போ இதில் 3 ஏலக்காய் தட்டி நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற இந்த ராகி மாவை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து எடுத்து தனித்தனியாகவே நம்ம போட்டு இது வந்து கரையாது. நீங்கள் உருண்டைகளாக போட்டுக்கணுன்னாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டேன். சேர்த்த உடனே வந்து கிண்டி விடாதீங்க, கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருது. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. பாருங்கள், எப்படி எல்லாம் தனித்தனியாக இருக்குது பாருங்கள்.
இது ஆற ஆற கெட்டியாகும். இது வெந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தேங்காயை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பரான ராகி பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஆற ஆற நல்லா கெட்டியாகும். அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஆறுனோடனே காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக பார்க்கவே சாப்பிடணும் போல் தோணுது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.